இப்போது மெஷினில் நூல் சுற்றி தைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது பாபின், இது கேஸ். இந்த பாபின்ல நம்ம நூல் சுற்றிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் இங்கே கொண்டு வாங்க.
இந்த நூலை பாபின்ல சுற்றி மெஷின்ல சுற்றணும். மெஷின் ஆன் பண்ணிட்டு சுற்றியாச்சு. இப்போ இந்த பாபினை இந்த கேஸ்க்குள்ள இப்படி போட்டு இதில் ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டை வழியாக அந்த நூலை உள்ளே விட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு நூலை கீழே போடணும். இந்த பிளேட்டை நவுத்தி விட்டுட்டு, மிஷின் மேலே இருக்க பிளேட்டை நவுத்தி விட்டுட்டு இந்த கேஸை இந்த மிஷின்குள்ளார போடணும். தெரியுமா? இப்படி வச்சு மிஷின் வீலை ரொட்டேட் பண்ணோம்னா அது உள்ளே போயிடும். உள்ளே போய் இப்படி அமுத்துனோம்னா டக்குன்னு சவுண்டு கேட்கணும். அப்படி சவுண்டு கேட்டுச்சுன்னா நம்ம போட்டுக்கிறது கரெக்டுன்னு அர்த்தம். போட்டுட்டு இந்த பிளேட்டை மூடி வச்சிடணும். அப்புறம் நூல் கோக்கிறது. ஃபஸ்ட்டு த்ரெட்டை இந்த பின்னில் சொருவிக்கணும். சொருவி வச்சுட்டு இந்த 3 ஓட்டை இருக்கும், அதில் முதல் ஓட்டையில் நூலை விட்டுடணும். விட்டுட்டு இந்த டென்ஷன் செட்டில் 2 பிளேட் இருக்கும், அந்த 2 பிளேட்குள்ளே நூலை விட்டுடணும். விட்டுட்டு இங்கே மேலே இந்த மாதிரி ஓட்டை இருக்கும், அதில் நூலை விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பின் வழியாக நூலை உள்ளே கொண்டு வந்துட்டு ஊசியில் நூல் கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு இந்த ஊசியை உள்ளே விட்டு உள்ளே இருக்க நூலை வெளியே எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த நூல் ரெண்டையும் பின்பக்கமாக நவுத்தி விட்டுடணும். இப்போ இவ்வளோதான் நூல் கோக்கிறது. கோர்த்துட்டு நம்ம தைக்கிறக்க ஆரம்பிக்கணும்.